தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four. வணக்கம், big topic with Karthik Mayakumar. கரூர்ல நடந்த அனர்த்தம் இருக்குல்ல, இதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத பல வகையில நடந்துகிட்டு இருக்க ஒன்று ஒன்றும் இது எல்லாத்தை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
வெடிகுண்டு மிரட்டல் இது தமிழ்நாடு புதுசா பார்க்கல, நிறைய முறை இது நடக்கும். யார் என்ன ஏதுன்னு ட்ரேஸ் பண்ணி போனா ஒரு சின்ன பையனோ சின்ன பொண்ணோ ஏதோ ஃபன்னுக்காக பண்றோம், பழி வாங்க பண்றோம், அதுன்னு ஏதோ வேலையை பார்த்து வச்சிருப்பாங்க. இதை நெட்ஒர்க்காக சேர்ந்து பண்றது ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஏன்னா ஒரு மோட்டிவ் இருக்கணும்ல, சும்மா ஃபன்னுக்கு பண்ற பேர்ல பல பேரை பண்ணி தொலைப்பாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு தெரியுமா? இமெயில் மூலமா வெடிகுண்டு மிரட்டல்கள் அடுத்தடுத்து வந்திருக்குங்க. அதுவும் யார் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், இந்த சிஎம் இல்லம் இருக்குல்ல, அங்க ஒரு த்ரெட்டு. ஆளுநர் மாளிகை அங்க ஒரு த்ரெட்டு. சென்னை பாஜக ஆஃபீஸ் இருக்குல்ல, அதையும் விட்டு வைக்கல, அங்க ஒரு த்ரெட்டு. எஸ் we Sekar இருக்கார்ல நடிகர், அவரோட இல்லத்திலே ஒரு த்ரெட்டு. இதெல்லாம் தாண்டி நடிகை த்ரிஷா இருக்காங்களே, அவங்க இல்லத்துலேயும் ஒரு வெடிகுண்டு த்ரெட்டு. ஆக்சுவலாக இதெல்லாம் வெறும் த்ரெட்டு தானே, ஏற்கனவே நம்ம நூறு த்ரெட்டை பார்த்துட்டோம், எதுவுமே வெடிக்கலையே, அப்புறம் எதுக்கு சும்மா நம்ம பெருசாகணும் அப்படின்லாம் செக்யூரிட்டி அஃபிஷியல்ஸும் போலீஸும் நினைக்கக்கூடாது மக்களே. களத்தில் இறங்கி இதை ஃபுல்லாக அவங்க செக் பண்ணணும். அங்கே ஜீரோ எரர்ன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆன பிற்பாடு தான் அவங்க அங்கே முடிச்சுட்டு வரணுமே வேலையை. அந்த வகையில் வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு த்ரெட்டு வந்த இடங்கள் இருக்குல்ல, அதை சார்ந்த சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் இது சும்மா மிரட்டி இருக்காங்க, வேற எதுவும் வைக்கலைங்க அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் கலைஞ்சு போயிருந்தாங்க. இதில் நீங்கள் யாரை சந்தேகப்பட முடியும்? ஏன்னா ஒரு பக்கம் டிஎம்கே சார்ந்து த்ரெட்டை கொடுத்தவங்க, பிஜேபி சார்ந்து த்ரெட்டை கொடுத்துருக்காங்கன்னா, இதில் கடைசியாக த்ரிஷா அவர்கள் வரைக்கும் டார்கெட் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னா, அது இந்த நேரத்தில் கரூர் துயரம் நடந்திருக்கு இந்த நேரத்தில், இதை நீங்கள் எப்படிங்க புரிஞ்சிக்க முடியும்? ஓகே, ரைட்டு விடுங்க. இந்த ஒரு விஷயம், நம்ம ரோஹிணி தேட்டர் இருக்குல்ல, அதோட கேம்பஸில் எப்பவுமே இந்த யூடியூப்லேருந்து வர பசங்க அவங்கள மைக்கு போடுவாங்க, படம் எப்படி இருக்குது சார் அப்படின்னு கேட்கறதுக்காக. அதுக்கு பல பேர் விமர்சனம் கொடுத்துட்டு போவாங்க. அப்படி சில பேர்கிட்ட விமர்சனம் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக தேட்டருக்கு படம் பார்க்க வர்றவங்க ஒரு கட்சி சார்ந்த நிலைப்பாடு எடுத்தவங்களாவோ இல்லை சித்தாந்தம் இல்லாதவங்களாவோ இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. எல்லாருக்கும் தனிப்பட்ட சித்தாந்தம், தனிப்பட்ட கட்சி நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்கும். அது போல் சில பேருங்க அவங்க கிட்ட மைக்கை போட்டு பேசிட்டே இருக்கும்போது இந்த பர்சன் தெரியுறாரா, இவர் பேர் கோகுல், ஒரு இருபத்தொன்பது வயசு தான் இருக்கும்.
இவர் உள்ள இன்டர்ஃபியர் ஆகி பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பா டிவிகேக்கு சார்பா, ஏன்னா டிவிகேல உறுப்பினர் தான் இவரும், டிவிகே சார்ந்து இது போலாம் பேசக்கூடாது, தப்பா பேசுறீங்க அது இதுன்னு இவர் பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசின பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அதே ஒரு மாதிரி உங்களுக்கு பார்த்துருப்பேன் அந்த வீடியோ கண்டிப்பா, அது ஒரு மாதிரி இருந்துச்சு. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அங்கே பைட் கொடுத்துட்டு இருந்தாங்களே அவங்களுக்கும் இவருக்கும் மத்தியில் வாய்க்கா தகராறு பெருசாயிடுச்சுங்க. கட்சி சார்ந்த ஆதரவாக பேசுறவங்க ஓகேவா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தவெக சார்ந்து பேசுறவங்க இவர், இப்படி ரெண்டு தரப்பை மாறி மாறி வார்த்தைகளை விடவே அங்கே விஷயம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கடத்தில் இவர் என்ன தெரியுமா வார்த்தைகளை விட்டாரு இந்த கோகுலு, நல்லவங்களுக்கு பிறந்திருந்தா, நான் கொஞ்சம் நாகரிகமாக சொல்றாத, நல்லவங்களுக்கு பிறந்திருந்தா என்னை கைது செய்ய சொல்லிட்டோம் அப்படின்றாப்புல. இது பத்தாதுன்னு எனக்காக கட்சி வந்து நிற்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லியிருந்தாரு. பார்த்தீங்களா எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காருன்னு பல பேர் புரியணும்னு நினைக்கிறேன். இப்போ கட் பண்ண என்ன ஆயிடுச்சு தெரியுமா, கோகுல் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. வாலண்டியராக கேட்டு வாங்கின மாதிரி ஆயிடுச்சுல கடைசியில் அந்த விஷயம். ஓகே, இயக்குனர் அமீர் அவர்கள், என்ன இது, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய பேரும் அரசுக்கு ஆதரவாக ஸ்டாண்ட் எடுத்து நிறைய விஷயங்களை பேசிட்டாங்க இந்த கரூர் துயரத்தில். இவர் வாயை திறக்காம இருக்காருன்னு பார்த்தேன், வாயை திறந்திருக்காப்புல, பட் மைக் முன்னாடி இல்லை, ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல என்ன தெரியுமா பதிவிட்டிருக்காரு, நடிகர் நலத்திட்ட உதவிகளை செய்யறாரு அப்படின்னா அதை வாங்கிக்கிங்க, மக்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் மாதிரி சொல்றாப்புல வாங்கிக்கிங்க, அதுக்காக நாட்டை கொடுத்துடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதில் நீங்கள் மாற்று கருத்து நிறைய முன்வைக்கலாம், எதுக்கு சொல்லுவானே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். Okay right. Vijay அவர்களுக்கு எதிராக அங்கங்கே போஸ்டர்ஸ் ஒட்டப்படுறது, அதை கிழிச்சு எரிக்கிறதுன்னு நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம். ஆனால் இப்போ ஒரு மாற்றம்ங்க, எப்படி அப்படியே அந்த சுச்சுவேஷன் மாறுது பாருங்க களம். vijay அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு அண்ணா நாங்கள் உங்க கூட நிற்கிறோம் அப்படின்ற வார்த்தைகளை பொறிச்சு நிறைய போஸ்டர்ஸை ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இது இப்போ ஒரு பக்கம் பேரலாக நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி விஜயை கண்டிச்சு போஸ்டர்ஸை ஒட்டாமல் இருந்திருந்தாலே இந்த போஸ்டர்ஸ்க்கு தேவை இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதோ இவங்களா பண்ற மாதிரி தெரியல, இப்போ அவங்க பண்ணதுக்கு எதிர் விளைவுன்னு சொல்லிட்டு இப்போ இதை ஆரம்பிச்சிருக்காங்க. We stand with Thalapathy Vijay அப்படின்னு இது போல போஸ்டர்ஸை சேலம் ஓமலூர் இருக்குல்ல, அங்க இருக்க பல சுவற்று பகுதிகளை பார்க்க முடியுது. அங்கே மட்டும் கிடையாது, இன்னும் சில பகுதிகளை எடுத்துக்கிட்டீங்கனாலும் தமிழ்நாட்டில் இது போல போஸ்டர்ஸையும் பார்க்க முடியுது. இதுவும் vijay அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான். அறம் வெல்லட்டும், மக்களும் மகேசனும் என்றும் உனக்கு துணையாக நிற்பார்கள் அண்ணா அப்படின்னு இது போல போஸ்டர்ஸ். இது போல போஸ்டர்ஸை பார்க்குற இந்த தவெக சார்ந்து எதிர்கருத்துல நிறைய பதிவிட்டு இருக்க பல பேர் இருக்காங்க, விமர்சகர்கள்லாம், அரசியல் சார்ந்தும் சரி நிறைய பேரும் சரி, அவங்கெல்லாம் திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏப்பாங்க நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, நீங்க உங்க அண்ணன் மகன் நின்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கடிஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இஷ்யூஸ் பெருசா போயிட்டு இருக்கு. இந்த போஸ்டர் அரசியல் இன்னும் இந்த விஷயத்த பெருசா மாத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில தென்காசியில இருக்க தாவேக்காவினர்லாம் இந்த கரூர்ல உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர் இருக்காங்களே, அவங்களோட போட்டோஸை வச்சு மலர் வளையம் போட்டு மலர் அணிவிச்சு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஏடிஎம்கே கூட்டத்துல நடக்கிற அதே விஷயம்தான் தென்காசிலையும் இது போல அஞ்சலியா நடந்திருக்குங்க. ஏடிஎம்கே கூட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி போக போக சொல்றேன். அது மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயத்த சொல்லிடுறேன்.
இபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காருல, அவர் இந்த மக்கள் வெள்ளத்துக்கு மத்தியில் அப்படியே வாகனத்தில் பயணிச்சுட்டு போயிட்டே இருக்கும்போது தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காட்சியை பார்க்க முடிஞ்சதுங்க. அதாவது அதிமுகவோட பரப்புரை கூட்டம், அங்க தாவேக்காவோட கொடி எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த ரெண்டு கட்சியோட தலைவர்களும் அறிவிக்கல நாங்க கூட்டணி வச்சிட்டோம் அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டுல இது போல எதிர்பார்ப்பு சில பேர் இருக்குதுன்றது மட்டும் இங்க லிட்டரலா தெரியுதுங்க. ப்ரோ, இவங்களே என்ன ஆளை செட் பண்ணி கூட்டு வந்து கொடி ஆட்டு விட்டுருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. மோட்டிவ் இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்க. ஆனா இது நடந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தவெக அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா தருமபுரியில் இபிஎஸ் அவர்கள் பரப்புரை மேற்கொண்டாங்கல்ல, ஆக்சுவலா அந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷங்கள் வரைக்கும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கு கரூர்ல உயிரிழந்த மக்களுக்காக. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அரசு தரப்பு குற்றம் சாட்டுறது தாவேக்காவை, தவெக குற்றம் சாட்டுறது அரசு தரப்பை. ஆனா இந்த பொலிட்டிக்கல் கேம்ல அதிகமா மக்கள் கிட்ட செல்வாக்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க ஒரு அரசியல்வாதினா நீங்க இபிஎஸ் அவர்களை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் டைரக்டா கவர்மெண்ட்டை சாட்டுறாரு. vijay அவர்களுக்காக தான் நான் பேசுறேன் அப்படின்னு தான் சொல்லல. மற்றபடி எந்த அளவுக்கு அரசை விமர்சிக்க முடியுமோ, போலீஸ் டிபார்ட்மெண்ட் விமர்சிக்க முடியுமோ, அவர் போற இடங்கள்ல அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. புரியுது தம்பி, கூட்டணிக்கான கதவு ஒன்று திறந்தா இருக்கு, மனசு வச்சுன்னா உள்ள வரலாம் அப்படின்றதான் இபிஎஸ் அவர்கள் மனசுல இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இபிஎஸ் அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்க அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா, வர்ற மக்களை பாதுகாக்க வேண்டியது ஒரு தலைவரோட பொறுப்பு. ஏமா நான் இவரை சொல்றேன் அவரை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்கப்பா, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக சொல்றேன் அப்படின்னாரு. இதில் நீங்க புரிஞ்சுக்கலாம். ஓகே, எங்க ஆட்சியில எல்லாத்துக்கும் நாங்கள் அனுமதி கொடுத்தோம். அதாவது அங்கே போராட்டம்னுவாங்க அனுமதி கொடுப்போம், இங்கே ஆர்ப்பாட்டம்னு அனுமதி கொடுப்போம், எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்தோம். ஆனால் இந்த ஆட்சியில எதுக்குமே அவ்வளோ சீக்கிரமா அனுமதி கிடைக்க மாட்டுது. கோர்ட்டுக்கு போயிட்டு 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 தான் ஒரு ஒரு முறையும் அனுமதி வாங்க வேண்டியதா இருக்குன்னு அவர் ஆதங்கத்தை அங்கே பதிவு பண்றாரு. அனுமதி கிடைக்காம இந்த அளவுக்கு கூட்டங்களும் நடத்த முடியாதுல்ல, மேபி ரொம்ப ஹார்டா இருக்கு அந்த ப்ராசஸ் அப்படின்னு அவர் சொல்ல வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். திமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் ஜால்ரா போடுது, திருமாவளவன் மனசாட்சியோடு பேசணுன்றாருங்க. அதாவது மது ஒழிப்பு மாநாட்டுக்காக உங்களை எந்த அளவுக்கு அலைய விட்டாங்க மறந்துருக்க மாட்டீங்களா அப்படின்னு பழசெல்லாம் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு இபிஎஸ் அவர்கள். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இதே நிலைமை தான் அப்படின்னு இருக்காரு. அவரோட மனநிலை புரியுதா? தவெக கடைசி நேரத்துல வந்து எங்ககிட்ட சேர்ந்துருன்ற நம்பிக்கை இருக்குப்பா. அடுத்து திமுக பிரதான கூட்டணி கட்சிகள் இருக்கீங்களே, நீங்களும் எங்க பக்கம் வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அந்த விஷயத்தை இபிஎஸ் அவர்கள் அவங்க மேல பரிவு காட்டுற மாதிரி இப்படி மறைமுகமா சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து என்ன பேசியிருக்காரு, எங்க கூட்டத்துக்கே போலீஸ் ஒழுங்கா பாதுகாப்பு தரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காருங்க. இப்ப பரப்புரையில உரிய பாதுகாப்பு தந்திருந்தா கரூர்ல அத்தனை உயிர்கள் போயிருக்காது. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், அதாவது பொதுவா பெரிய ஹேப்பனிங் ஒன்று நடக்குது அப்படின்னா அமைச்சர்கள் லெவல்ல இருக்கவங்க வந்து பிரஸ்ஸை சந்திப்பாங்களே, ஆனா இந்த முறை அது வேற மாதிரி நடந்துருந்துச்சுல, முக்கியமான அதிகாரிகள் வந்து சந்திச்சிருந்தாங்க. அதை பத்தி கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. திட்டங்களை செயலர்கள் சொல்லலாம், செக்ரட்டரிஸ்லாம் சொல்லலாம் அதை பத்தி, ஆனா கரூர் சம்பவத்தை பத்தி நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
துறை செயலர்களோட வேலை பார்த்தீங்கன்னா அரசியல் செய்யறது கிடையாது. அந்த துறையில நிறைய வேலை இருக்கும்ல, அதான் உங்களுக்கான துறை இருக்குல்ல, அதுக்கான வேலையை மட்டும் செய்யுங்க, அதுக்கு தான் நீங்க ஆஃபீஸர்ஸா இருக்கீங்கன்னு அவரு இந்த அளவுக்கு வார்த்தைகளை பயன்படுத்தியே பேசியிருக்காரு. இதோட நிறுத்தல, இந்த செயலர்களே செய்தியாளர் சந்திப்புல இப்படிலாம் சொல்றீங்களே, அதாவது இவர் ஏறினார், சென்றார், கையை காட்டலை அப்படின்லாம் சொல்றீங்க, இது உங்களோட வேலையே இல்லையே, அப்புறம் எதுக்கு நீங்க இதை செய்றீங்க, இது ரொம்ப தவறான செயலுங்க அப்படின்னு அவருக்கே உரித்தான பாடி லாங்குவேஜில் சொல்லியிருக்காரு இபிஎஸ் அவர்கள். அதிமுக ஆட்சி அமைஞ்சதும், இதான் முக்கியமான விஷயம், என்ன சொல்றாரு பாருங்க, அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் இது மாதிரி செயல்படுற அதிகாரிகள் இருக்கீங்களே, உங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறது உறுதின்னு சொல்லி ஒரு த்ரெட்டை கொடுத்துருக்காருங்க. இப்போ அதிகாரிகள் வரைக்கும் இந்த அளவுக்கு டச் பண்ற இவர் துணை முதலமைச்சர் சார்ந்து பேசாம இருப்பாரு, பேசியிருக்காரு. சமீப காலமா முட்டி தேஞ்சு அது இதுன்னு சில வார்த்தைகள்லாம் பாவிச்சு ரெண்டு தரப்பும் கேட்டிருப்பீங்களா என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. இப்ப என்னென்ன சொல்றாருன்னா, கரூர் வந்த துணை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கிளம்பி திரும்பவும் சுற்றுலாவுக்கு போயிட்டாரு. இவ்வளோ பெரிய துயர் நடந்துட்டு இருக்கும் போது அவர் எங்க போனாரு அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காரு. அதாவது அவர் அங்கிருந்து வந்ததெல்லாம் பேசுறீங்க, போனதை பத்தி யாருமே கண்டுக்கலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரூர் சம்பவத்தை பத்தி முன்னாள் அமைச்சர் பேசுறப்ப எதுக்கு அப்படி பதறாருன்னு செந்தில் பாலாஜி அவர்களை டேர்ம் பண்ணி பேசியிருக்காரு. அவர் கண்ணில் பயம் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. லிட்டரலா சினிமா பஞ்சு மாதிரி தான். ஆக்சுவலா இங்க அவர் பேசுனது மட்டும் இல்லைங்க, இபிஎஸ் அவர்கள் எந்த பரப்புரை கூட்டம் போனாலும் அவர் பேசுற விஷயங்களை இப்போ கவனிச்சு பார்த்தீங்கன்னா சமீப காலமா நீங்களே கேளுங்களா இப்போ அதை.
ஒரு ஏடிஜிபி அந்தஸ்தில் இருக்கின்ற சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி அவர் நியாயப்படுத்தி பேசுகிறார். ஒரு டிஎஸ்பி தலைமையில ஒரு என்கொயரி அமைத்து விட்டீர்கள். அந்த என்கொயரி நடந்துகிட்டு இருக்குது, விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நடந்த சம்பவத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அதுக்கு கீழே இருக்கின்ற அதிகாரி எப்படி நியாயமாக விசாரணை நடக்கும்? நடக்குமா? கரூர் நடந்த சம்பவத்தை எப்படி ஒரு செயலாளர் சொல்ல முடியும்? இது அவமதிப்பு. ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது. துறை செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவர்கள் தோண்டி எடுத்து இந்த தவறான செயலை ஈடுபடுகின்ற அதிகாரிகளை விடமாட்டேன். அங்கே இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் பதற? ஏன் பதற? மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல, அப்படி இருக்க வேணும். ஆனா உன் பயம் தெரியுது, முகத்துல பயம் தெரியுது, உன் சொல்லுல பயம் தெரியுது. அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இரண்டு முறை அந்த கரூர் பஸ் நிலையத்துக்கு அருகில இருக்கிற ரவுண்டானால நாங்க இங்க பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தோம். இதுதான் அண்ணா திமுக. நடுநிலையோடு நடந்தது அண்ணா திமுக. இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம், திரு ஸ்டாலின் இருக்கின்ற திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு மூன்று முறை அந்த கரூர் பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ரவுண்டானால மூணு முறை திமுக பொதுக்கூட்டம் நடத்தினீர்கள். உங்களுக்கு எப்படி அனுமதி கொடுக்கறாங்க? ஏன் மற்ற கட்சிக்கு மற்ற எதிர்க்கட்சிக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க? ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு எதிர்க்கட்சியை ஒடுக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய கட்சி எதிர்காலத்திலே காணாமல் போயிருப்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
சோஷியல் மீடியா பவர்னு சொல்றதா என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. அதாவது இந்த ஒரு பேனருங்க, இதை பயங்கரமாக சோஷியல் மீடியா முழுக்க ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. வேற எங்கேயும் இல்லை, தர்மபுரி சார்ந்து தான் சொல்றேன். இந்த காரிமங்கலம் பகுதியை ஒட்டி பார்த்தீங்கன்னா இது போல பேனரை வச்சிருந்தாங்க. அதாவது போற போக்க பார்த்தா அது இபிஎஸ் அண்ணன் வேற தாவைக்காக இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, கவர்மெண்ட்டை பகச்சிக்கிட்டு பேசுறாரு அப்படின்னா கண்டிப்பா தவெக ஃபியூச்சர்ல அதிமுக கீழே வந்துடும் அப்படின்ற நம்பிக்கையில பல அதிமுக தொண்டர்கள் இருப்பாங்களே, அவங்கள சில பேர் இதை கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, கண்டிப்பா டிவிக்கு உள்ள வருது அப்படின்ட்டு. அதை பறைசாற்றுவது மாதிரி தான் இந்த பேனர். இப்போ இபிஎஸ் ஒரு இடத்துக்கு போறாரு பரப்புரை கூட்டம் அப்படின்னா அங்கே யார் யார் பேனர் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா உள்ளூர் அதிமுக தலைக்கட்டுங்க பேனர்லாம் மேக்ஸிமம் இருக்குமா, அப்படி இருந்த ஒரு பேனர் தாங்க இது. சோஷியல் மீடியா முழுக்க இது அதிகமாக ஷேர் பண்ணப்பட ஷேர் பண்ணப்பட அந்த பேனரே இப்போ அந்த இடத்துல இல்லை, தூக்கிட்டாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இவங்க இப்போ என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஆக்சுவலாக இவரோட ஒட்டுமொத்த கோபமும் மத்திய அரசு பக்கம் தான் திரும்பி இருக்கு. பாஜக மீனவர் கைதை தடுக்கிறதுக்கு மத்திய அரசு எதையுமே உருப்படியாக செய்யல. ஆனால் கரூருக்கு மட்டும் உண்மை கண்டறிகிற குழுன்னு ஒரு விசாரணை குழுவை அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க. தமிழக அரசு மேல மத்திய அரசு வன்மத்தோடு செயல்படுதுன்னு சொல்லியிருக்காரு. பாஜகவுக்கு அதிமுக அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கு. கூட்டணிக்கு ஆள் சேர்க்கிற அசைன்மெண்ட்டை பாஜக வேற யாருக்கிட்டையும் கொடுக்கல, அதிமுக கிட்ட தான் கொடுத்துருக்குன்னு சொல்றாரு. இதை அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்க. சமீப காலமா டிவிகேவுக்கு அதிமுக பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா? இதையெல்லாம் சேர்த்து வச்சா சிஎம் அவர்கள் சொல்றாங்க. ஸோ அதிமுக அலையன்ஸ் ரொம்ப பெருசாகணும். பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணுன்ற கனவுல இருக்காங்களே. ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல சொன்னார்ல, உங்க வாழ்நாளில் ஒரு முறை கூட உங்களால் தமிழ்நாட்டு மக்கள் ஆள முடியாது அப்படின்ட்டு. அது கண்டிப்பா ஈகோ ட்ரிகரா இருக்குல்ல பாஜகவுக்கு. எப்படியாச்சும் தமிழ்நாட்டு மக்கள் ஆளணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும்ல. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பாஜக அதிமுக பயன்படுத்திக்கிட்டு இருக்க கூட்டணியை பெருசாக்கிறதுக்கு அவங்க அந்த அசைன்மெண்ட்டை ஃபுல்லாக இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஸ்டாலின் அவர்கள் இந்த அளவுக்கு குற்றம் சாட்டியிருக்காங்க. ரத்தத்தை உறிஞ்சும் ஒட்டுண்ணி தான் பாஜகன்னு இது போல வார்த்தைகளையும் முதலமைச்சர் அவர்கள் இங்க பயன்படுத்தியிருக்காங்க. எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கு யோசிச்சு பாருங்களேன். இப்ப நடந்துட்டு இருக்க கான்ஃபிளிக்ட், எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, இதெல்லாம் தாண்டி ஒரு நிகழ்ச்சிகளுக்கு போறாங்க அப்படின்னா அங்க பேசும்போது இந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்த வேண்டியதாக தான் இருக்கு. மத்திய இணையமைச்சரான முருகன் அவர்கள் இவர் இப்ப என்ன தெரியுமா பதில் கொடுத்திருக்காரு? இந்த நாட்டை கட்டமைக்க ஆர்எஸ்எஸ் நிறைய பண்ணிருக்கு அப்படின்னு இருக்காரு. இதை சிஎம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் அவருக்கு ஒரு புத்தகத்தை அனுப்புறேன், அதை படிச்சவர் கண்டிப்பா அதை பத்திலாம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சிஎம்க்கு யாரோ தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்கன்னு வஞ்ச புகழ்ச்சி அணி சார்ந்து இவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காருங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்க, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நாற்பத்தி ஒரு மக்கள் இறந்ததை பத்தி எந்த கட்சி தான் உண்மையிலேயே வருத்தப்படுதுன்னு நினைக்கிறீங்க? கோர்ட்ல கேட்டிருந்த அதே கேள்வி தான் உங்க முன்னாடி முன் வச்சிருக்கேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.